கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நம்மை எதிர்த்து நிற்பவர் யார்? தம் சொந்த மகன் என்றும் பாராமல் நம் அனைவருக்காகவும் அவரை கையளித்த அவர் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? ரோமையர் 8ஆம் அதிகாரம் 31 முதல் 32 வரையுள்ள இறை வார்த்தைகள். What shall we say about such wonderful things as these? If God is for us, who can ever be against us? Since he did not spare even his own son, but gave him up for us all, won't he also give us everything else? Romans chapter 8, verses 31 to 32.
தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே.